பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் குடும்பத்தில் அநேக பிரச்சனைகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது இந்த பிரச்சனை மாறும், எப்பொழுது இந்த போராட்டம் மாறும், என்னுடைய காரியம் எப்பொழுது ஜெயமாய் மாறும் என்று அநேகர் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 23:4 வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், பொல்லாப்புகளை உண்டு பண்ணக்கூடிய சத்ருவானவனுடைய கிரியைகளை நான் அழித்து நான் உங்களோடு கூட குடும்பத்தில் வாசம் பண்ணுவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதை சொன்னாலும் ஒரு மரண பயம் அவர்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு மரண பயம், தொழிலில் ஒரு மரண பயம், விவாக காரியத்தில் ஒரு மரண பயம், படிப்பு விஷயத்தில் ஒரு மரண பயம், வேலை விஷயத்தில் ஒரு மரண பயம். எந்தெந்த காரியங்களிலெல்லாம் மரண பயத்தை கொண்டு வந்து போட்டு குடும்பங்களை சிதைத்து கொண்டிருக்கக்கூடிய சத்ருவின் கிரியைகளை நான் அதம் பண்ணுவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பொல்லாப்பு செய்ய நினைக்கக்கூடிய சத்துருக்களை நான் அழிப்பேன், நீ பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவருடைய தடியும் கோலும் உன்னை தேற்றி கொண்டிருக்கிறதல்லவோ, உன்னை ஆற்றி கொண்டிருக்கிறதல்லவோ, உலர்ந்து போய் கிடக்கக்கூடிய உன்னுடைய சரீரத்தை எல்லாம் ஆண்டவர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் அல்லவோ, அவருடைய கரம் உன்னோடு கூட இருக்கிறதல்லவோ, நீ ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் மரண பள்ளத்தாக்கில் போய் நின்று கொண்டிருக்கிறாய்? சாவுதான் எனக்கு முடிவு என்று ஏன் சொல்லி கொண்டிருக்கிறாய்? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை வாழ வைப்பதற்காக நான் எத்தனையோ நன்மைகள் உனக்கு தந்தேன் அல்லவோ. நீ சத்ருவானவனுடைய பிடிக்குள் இருந்த போது நான் உன்னை மீட்டெடுத்த தெய்வம் அல்லவோ. இப்பொழுது நீ என்னை விட்டு தூரமாய் விலகி சென்ற போது சத்ருவானவன் உன்னை ஆக்கிரமித்து பயத்தை கொண்டு வந்து மரணத்தை தழுவ வைக்கக்கூடிய அந்த பொல்லாத கிரியைகளை நான் அழிக்கப் போகிறேன். நீ என் தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திரு. தேவனுடைய கரத்துக்குள்ளாடி நீ அறிக்கை இட வேண்டியவைகளை அறிக்கையிடு. நான் உன்னை பலப்படுத்தக்கூடிய தெய்வம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று சொன்னது போல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மைகளை தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. உன் குடும்பம் சோர்ந்து போவதில்லை, உன் குடும்பம் பலனிழந்து போவதில்லை. இந்த காரியத்தில் எப்படி ஜெயம் எடுப்பேன்? இந்த காரியம் நான் பார்க்கும் போதெல்லாம் தோற்று போனது போல இருக்கிறதே, நான் செய்யும் போதெல்லாம் தோற்று போனது போல இருக்கிறதே, நான் பிரயாசப்படும் போதெல்லாம் தோற்று போனது போல் இருக்கிறதே, எனக்குண்டான காரியம் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று பல கேள்விகளோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய காரியம் ஜெயமாய் மாறும். உன் குடும்பத்தில் நான் தங்கி தாபரிக்க போகிறேன். மரண கண்ணிகள் விலகி கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை அபகரித்து வைத்து மரணத்துக்குள்ளாடியே கொண்டு போட நினைக்கிற அந்த பொல்லாத அசுத்த ஆவிகள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது, உன் இல்லத்தை விட்டு வெளியேறுகிறது, உன் எல்கையை விட்டு அது வெளியேறுகிறது. இனி அது உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அந்த பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. குடும்பத்துக்குள் வரும்போதே ஒரு சஞ்சலமும் தவிப்புமாய் இருக்கிறதே, என் குடும்பத்துக்குள்ளாடி ஒரு சமாதானம் இல்லையே, வீட்டு நிலைக்கால்களில் சவிட்டும் போதே என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னை பெரிதாய் கிளப்பி கொண்டிருக்கிறதே, வீட்டுக்குள்ளாடி உலாவும் போதே ஒரு சமாதானமற்ற நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களுக்காக சமாதானத்தை வைத்து போகிறார். அந்த சமாதானத்தை பறித்து கொள்வதற்கு சத்துருவானவன் எத்தனம் பண்ணி உன் குடும்பத்தை வேட்டையாடி கொண்டிருக்கிறான் அல்லவோ, அந்த கிரியைகளை, அந்த பொல்லாங்கனை நான் அழித்து போடுவேன். என் பிள்ளைகள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது ஆவியானவர் சொல்லுகிறார், வீடுகளில் குடும்பம் ஜெபம் இல்லாத காரணத்தினால் குடும்பங்களை வேட்டையாட நினைக்கிற பொல்லாத அசுத்த ஆவிகள் குடும்பங்களை விட்டு வெளியேறும். நீ துதிக்க ஆரம்பிக்கும் போது, நீ ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது உன்னுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய கட்டுகள் வெளியேறும், உன்னுடைய ஸ்கின் ப்ராப்ளங்கள் வெளியேறும். விசுவாசத்தோடு நீ ஆண்டவரை துதிக்க ஆரம்பி, உன்னுடைய சுகர் ப்ராப்ளம் மாற்றப்படும், உன்னுடைய தைராய்டு பிரச்சனைகள் மாற்றப்படும், உன் சரீரத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சுகத்தை தந்து கொண்டிருக்கிறார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இனி பொல்லாப்பு உன் சரீரத்தில் மேற்கொள்ள முடியாது. கர்த்தருடைய அபிஷேகம் வெளிப்படும் போதே, கர்த்தருடைய அனல் அந்த இடத்துல ஊற்றப்படும் போதே சத்துருவானவன் பலனிழந்து போய் கொண்டிருக்கிறான். இனி அவன் எதிர்த்து நிற்பதில்லை. ஆண்டவருடைய வார்த்தையாகிய வசனம் உரைக்கப்படும் போதே சவால் விட்டு எழும்பி நின்று கொண்டிருந்த பல கோலியாத்தின் வல்லமைகள் முறியடிக்கப்படுகிறது, முறியடிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவர் சொல்லுகிறார், மரணத்தை கொண்டு வருவேன்னு சொல்லி எதிர்த்து வந்து நின்றான் அல்லவோ, உன்னை வெட்டுவேன் வீழ்த்துவேன்னு சொல்லி எதிர்த்து வந்தவனுடைய தலையை கொய்து எடுப்பதற்காக கர்த்தர் தூதர்களை இறக்கி வைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஒருவனும் தொட முடியாது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த காரியம் என் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே, எப்பொழுது பார்த்தாலும் வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரும்போது நான் சாகிறேன், நான் தற்கொலை பண்ணுகிறேன், நான் எதற்காக ஜீவனோடு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் என் குடும்பத்தில் எழும்பி கொண்டிருக்கிறது ஆண்டவரே, இந்த பொல்லாப்பு என்னை விட்டு அகலட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தெய்வீக அபிஷேகத்தை நான் உன் குடும்பத்தில் ஊற்றப் போகிறேன். அந்த தேவனுடைய கரம் உங்கள் மேலே உலாவும் போது பொல்லாங்கனுடைய கிரியைகள் முற்றிலுமாய் அழிக்கப்படும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை எங்களுக்கு தந்த நல்ல தெய்வமே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சமூகத்தில் வந்து நாங்கள் காத்து நிற்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய, எங்கள் குடும்பத்தை வலுவிழக்க செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாப்புகள் இயேசுவின் நாமத்தினாலே அது மாறி போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூட இருப்பீரே ஆனால் எப்பேற்பட்ட பொல்லாப்புகளும் எங்களை தொட முடியாது, எங்களை சேதப்படுத்த முடியாது. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை என்று சொன்ன தெய்வம் எங்களோடு கூட தேவன் உறவாடும்படியாய் உலாவும்படியாய், தேவ மகிமை எங்களை ஆட்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தரே கூட இருந்து அந்த மகிமையை அந்த குடும்பங்களுக்கு தேவன் வெளிப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் பலப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.